ரகுராம் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். புவனேஸ்வரி ரொம்ப வந்து அசிங்கப்பட்டு அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மாயா மாயா மாயான்னு சொல்லிட்டு கட்டி எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து அடிக்கிறாங்க. எல்லாம் வந்து கீழே பொத்து பொத்துன்னு விழுது. என்னம்மா நீ இப்படி தோற்று போயிடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆமாங்க, இப்படியெல்லாம் நானும் தோற்று போவேன்னு நினச்சி கூட பார்க்கலண்ணே. எப்படின்னு ரகுராமாலேயே எதுவுமே செய்ய முடியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கான். அந்த குடும்பத்துக்கே மாயா எப்போதும் போல் இந்த வாட்டியும் அரணா வந்து நின்றுட்டா, நம்மளை தோக்க அடிச்சிட்டா. இதெல்லாம் தேவையா? எல்லாரும் முன்னாடியும் நம்ம அசிங்கப்பட்டு நின்று தான் மிச்சமாக போச்சுன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்ம மாயாவை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ நீ உங்கள் பெரியப்பாவோட பொண்ணுன்னு நிரூபித்து காட்டிட்ட அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்ன நீ ரகுராம் மட்டும் அமைதியாக இருக்காங்க, அப்போ நான் மன்னிச்சு ஏற்றுட்டாங்களா தெரியலையேம்மா, உன்னை போல தான் நானும் வந்து ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் மட்டும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு, அதுக்கப்புறம் சீனுவை கையிலேயே வந்து பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனு வந்து மாயா முன்னாடி என்னை மன்னிச்சிரு மாயா, நான் உன்னை எத்தனையோ வாட்டி அசிங்கப்படுத்தியிருக்கேன், உன் மனசை நான் காயப்படுத்தியிருக்கேன். ஆனால் நீ குடும்பம்னு வந்துட்டா எப்போதும் நீ உன்னால் முடிஞ்ச முயற்சியை பண்ணி புவனேஸ்வரி கிட்டேருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றிருக்க. சீனு இது ஒன்று ரெண்டு வாட்டி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணன் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராதே, நம்ம ஏதாவது வந்து ஆட்டத்தை கலைக்கணும்னு சொல்லிட்டு சரி சரி விடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம பத்மா வந்து சொல்லும்போது சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னம்மா சொல்கிற, உன்னை இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றுனது யாருங்கிற, ஏண்டா உங்கள் அம்மாவுக்கு என்னடா பிடிக்கும், சொத்து இதெல்லாம் அவள் பேரில் எழுதி வச்சா ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுவா. ஆனால் மாயா எந்த விதமான நல்ல காரியமும் பண்ணால் அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. தெரிஞ்சுக்கடா உங்கள் அம்மாவை பற்றி, மாயாவோட குணத்தை பற்றி. மாயா ஆரம்பத்தில் வந்து என்ன செஞ்சாலும் உங்களுக்கு சுத்தமாக வந்து புரிய போகிறதில்ல. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தான் இந்த விஷயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்து அவள் எல்லா விஷயத்துலையும் வந்து சாதிச்சு காட்டியிருக்காடா. என் மருமகனா மருமக தான், வாழ்த்துக்கள் மருமகளே, நிச்சயம் எல்லார் மனசுலையும் நீ இடம் பிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டை காப்பாற்றுனது வேற யாரும் கிடையாது, மாயாவோட புத்திசாலித்தனம்தான், இதை நான் மறுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சூப்பருங்க, உங்கள் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எப்போதும் இது மாதிரி சாதிச்சவங்களை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுவீங்கல்ல, இப்போ உங்கள் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. வேறு எதுவும் எனக்கு வேணாம், எங்கள் அப்பாவோட பொண்ணாக நான் மாறணும், அது மட்டும் இருந்தாலே போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் வந்து சந்தோஷமாக வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் ஜானகி, அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. என்னதான் எனக்கு பிடிக்காத ஏகப்பட்ட விஷயம் நம்ம மாயா பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த குடும்பம்னு வந்துட்டா அவள் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்து பண்ணுறா. அது என் மனசுக்கு சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கு. அதுவும் இந்த விஷயத்தில் என்ன செய்ய முடியும், சீனு புவனேஸ்வரி எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் கடைசியில் மாயா வந்து நின்னது, பேசினது, கம்பீரமாக பார்த்தது எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம ரகுராம். இந்த வீட்டில் எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாத்தாவும் சேர்ந்து இந்த வீட்டை கட்டியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்கள் சந்தோஷம் மட்டும்தான் இந்த வீட்டில் நிறைஞ்சிருந்துச்சு. இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறோன்னு நினச்சா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாமல் இருந்தப்ப மாயா வந்து காப்பாற்றிட்டா. உண்மை சத்தியம், சத்தியத்துக்கு எப்போதும் ரகுராம் கட்டுப்பட்டவன். மாயா ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு அந்த இடத்துல பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க பெரியப்பா, இது என்னோட கடமை. என் குடும்பத்தை என்னை மீறி யாரும் வந்து நெருங்க முடியாது, நான் வந்து பார்த்துப்பேன். நன்றியெல்லாம் சொல்லி மூணாவது மனுஷியா என்னை பிரிக்க வேணாம். இந்த குடும்பத்தில் நீ ஒரு அங்கமாக இருந்த, ஆனால் என் மனசில் வெறுப்பை வந்து சம்பாரிச்ச, இல்லைன்னு சொல்லலை. இப்போ உனக்குன்னு நான் ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுருக்கேன். அதை திருப்பியும் நிரப்புறதும் நிரப்பாமல் இருக்கிறதும் உன்னோட பொறுப்பு, அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னொரு வாட்டி எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி ரகுராம் வந்து அந்த இடத்துல மாயா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க சீனுவையும். இதை பார்த்தோன்னே சீனுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. மாமா எங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிட்டீங்களா மாமா, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்லாமல் சிரிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. மாமாவே எங்களை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னோன்னே சாருமதிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். சாமியாக வந்து கோவப்படுறாங்க. எனக்கு அப்போனா வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேக வேகமாக ரூமுக்கு போய் அவங்க இருக்கிற பொருள்லாம் வந்து உடைக்கிறாங்க. ஏய் சாருமதி, நீ ஏன் வந்து எங்கள் அண்ணங்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து மாட்டி விட்டுருவ போல இருக்கு, வேற என்ன சொல்கிறது? ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்கிற மாதிரி சொல்லாமல் தானே ரகுராம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ரகுராம் மனசில் ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டேங்கிறாரு. திருப்பி இந்த இடத்த தக்க வச்சுக்கிறதும் வைக்காமல் இருக்கிறதும் மாயா நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்குன்னா பழையபடி இந்த வீட்டில் மாயா வந்துட்டானா நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஆமா நீ இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். எங்கள் அப்பா உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சாருமதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி நீங்கள் அதெல்லாம் கொடுத்துருங்க, இனிமேட்டு சீனுக்கும் எனக்கும் எதுவும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு, நான் மாட்டுக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சாருமதி அப்படியெல்லாம் அவசரப்பட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வந்து நிற்கிறாங்க. பின்ன அதெல்லாம் கொடுத்தா யார் வாங்குவா? ஒருத்தன் கூட வாங்க மாட்டான். ஏதாவது சொல்லி இந்த வீட்டில் நான் உன் மனசை மாற்றி கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நானும் நம்பி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சாருமதி மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ கோவப்படாதம்மா, சீனுக்கிட்ட நான் பேசுகிறேன். சீனுக்கிட்ட பேசுகிற நிலமையிலலாம் இப்போ இல்லை.
அப்படின்னு சொல்லி சாருமதி கோவப்படுறாங்க. அத்தை நீங்கள் போங்க அத்தை, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே மகாலிங்கம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க யதார்த்தமாக. என்னங்க என்ன பண்ணி முடிவு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா இவங்க சொதப்புறாங்கப்பா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னது சொதப்புறாங்களா? சீனுவையும் மாயாவையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க நம்ம ரகுராம்ங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் நடக்குது, என்னப்பா இவங்கள போய் சம்மந்திங்கிற நீங்கள், அப்போனா நான் கொடுத்ததை திருப்பியும் கொடுத்துருங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மகாலிங்கம். அந்த நகையெல்லாம் இதை பார்த்த உடனே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சம்பந்தி, கூடிய சீக்கிரம் நான் நல்ல முடிவாக வந்து சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு வாரம் தான் டைம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பாவும் ஏதோ பேசி வச்சுட்டாங்க, ஒரு வாரத்துக்குள்ளே என் கழுத்தில் சீனு தாலி கட்டியிருக்கணும், இல்லாட்டி நான் எடுத்துகிட்டு வந்ததோட நகை எல்லாத்தையும் திருப்பியும் எடுத்துகிட்டு போயிடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேப்பா, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே சீனு வந்து என் கழுத்தில் தாலி கட்டுவாரா இல்லையான்னு தெரியலையே. நிச்சயம் கட்டுவாருமா, புவனேஸ்வரி கிட்ட நான் உதவி கேட்குறேன், அவங்களே தோற்று போய் நிற்கிறாங்க, அவங்கக்கிட்ட உதவி கேட்டு என்ன ஆக போகுது, நம்மளே ஏதாவது பார்த்துக்கலாங்கிற மாதிரி சாருமதி வந்து பேசுகிறாங்க. நான் வந்து திட்டம் போடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து மணிக்கிட்டையும் சிவராமன்ட்டையும் பேசுகிறாங்க. என் புருஷன் இவ்வளோ சீக்கிரம் மாறுவாருன்னு எதிர்பார்க்கல, மாயாக்கு நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்கள அந்நியப்படுத்தாமல் என் மனசுலேயும் ஒரு இடம் தரேங்கிற மாதிரி சொல்லியிருக்காருல்ல, இதை ஜீர்ணிக்கவே முடியல, அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. தங்கச்சிம்மா எல்லாருக்கும் ஸ்வீட்டை பண்ணி கொடுங்க, இந்த நாளுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேட்டு பத்மாவோட ஆட்டத்தை நம்ம எதுவுமே வந்து திட்டம் போடாத அளவுக்கு இருக்கணும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ம சிவராமன் கேட்டோன்னே, ஆமாம் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது வந்து செஞ்சு வைக்கணும்ல. ஓ மாமா நீங்கள் அப்படி சொல்ல வரீங்களா, சரி சரிங்கிற மாதிரி சிவராமன் ஜானகி எல்லாரும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.